தாராபுரத்தில் மகிளா காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் மாலதி இனிப்பு வழங்கி முதியோர் இல்லத்தில் அன்னையர் தின விழா கொண்டாடினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இந்திய அன்னையர் தின விழா சாய் முதியோர் இல்லத்தில் மகிளா காங்கிரஸ் மகளிர் அணி சார்பில் கொண்டாடப்பட்டது. இதில் அகில இந்திய மகிளா காங்கிரஸ் தலைவர் அல் காலாம்பா, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் ஹசீனா சையது ஆகியோரின் அறிவுறுத்தல்படி அனைத்து அன்னையர் தினத்தையொட்டி தமிழ்நாடு மகிளா மாநில பொதுச் செயலாளர் மாலதி தலைமையில் ஸ்ரீ சாய் முதியோர் இல்லத்தில் முதியோர்களுடன் கேக் வெட்டி அதனைத் தொடர்ந்து காலை உணவு வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் திருப்பூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் வழக்கறிஞர் தென்னரசு தொடங்கி வைத்தார். காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் முருகானந்தம், வட்டார தலைவர் முத்துக்குமார் அன்னையர்களை பற்றி சிறப்புரையாற்றினார். இது குறித்து மாலதி தெரிவிக்கையில், அன்னைதான் இவ்வுலகில் நமக்கு கிடைத்த விலை மதிப்புள்ள உறவாகும். அன்னையர்கள் பலவித சவால்களை சந்தித்து அவையெல்லாம் எதிர்த்து போராடி சாதனை படைத்து வருகின்றனர். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என ஔவையார் தனது நீதி நூல்களில் ஒன்றான கொன்றை வேந்தனில் குறிப்பிட்டுள்ளார். இதன் பொருள், அன்னையர்தான் நம் இவ்வுலகில் கண்ணால் காணும் முதல் தெய்வமாகும். அன்னைதான் இவ்வுலகில் நமக்கு கிடைத்த விலைமதிப்புள்ள உறவாகும். அன்னையர்கள் பலவித சவால்களை சந்தித்து அவையெல்லாம் நமக்கு எதிர்த்து போராடி சாதனை படைத்து வருகின்றன. இத்தகைய பெருமைக்குரிய அன்னையர்களுக்கோ கொண்டாட்டம் தினமே அன்னையர் தினமாகும். ஒவ்வொரு ஆண்டும் மே பதினான்காம் தேதி அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது. அன்னையர் தினமானது உலகின் பெரும்பாலான பகுதிகளில் பல்வேறு தினங்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு தாயாக, சகோதரியாக, தாரமாக, தோழியாக, இல்லத்தில் உள்ளவர்களை பக்குவப்படுத்தும் பாட்டியாக, வழிநடத்தி செல்லும் ஆசானாக இப்படி எத்தனையோ பாத்திரங்களை வகித்தாலும் அவர்களுக்கு அன்னை என்ற பாத்திரமே மிக உன்னதமான பாத்திரமாகும். கருவிலேயே பல